الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم احسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. توفنا مسلمين والحقنا بالشهداء والصالحين. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் பெற்றோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடன் பிறந்த எங்கள் சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், சுற்றத்தார்கள், எங்களுடைய ஆசிரியர்கள், எங்களுடைய மாணவர்கள் அனைவர்களின் பாவங்களையும் மன்னிப்பாயாக. எங்களிலே மரணித்து விட்டவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. அவர்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக. அவருடைய கபரை விசாலமாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபரை ஒளிமயமாக ஆக்குவாயாக. அவருடைய கபரை சுவன பூஞ்சோலைகளில் ஒன்றாக நீ ஆக்குவாயாக. அவருடைய கபரை நன்மணம் கமழச் செய்வாயாக. அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உடல்நலம் பாதிக்கப்பட்ட மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு யா அல்லாஹ் விரைவிலே ஷிஃபாவை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளங்களை, எங்களுடைய உறவுகளை நட்புகளால் இணைப்பாயாக. கருணையாளனே, கிருபையாளனே, யா அல்லாஹ், எங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. எங்களுடைய துஆக்களையும் எங்களுடைய இபாதத்துகளையும் அங்கீகரிக்கப்பட்டதாக ஆக்குவாயாக. அர்ஹமுர் ராஹிமீனாகிய இரட்சகனே, யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளின் மூலமாக எங்களுக்கு கண்ணியத்தை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், படித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல பயன் தரக்கூடிய கல்வியை அதிகப்படுத்தி கொடுப்பாயாக. அதாவது அதன் மூலமாக மார்க்க வாழ்விலும் உயர்விலும் உலக வாழ்விலும் மறுமையிலும் எல்லா வகையிலும் கண்ணியத்தை நீ அவர்களுக்கு நீ கொடுப்பாயாக. அதன் மூலமாக எங்களுக்கும் நீ கண்ணியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் மக்கள் தங்களுடைய தேவைகளுக்காக, தங்களுடைய வேலைகளுக்காக, கல்வி கற்பதற்காக பயணங்களை மேற்கொள்கின்றார்கள். ரஹ்மானே, அவருடைய பயணங்களை எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் சலாமத்தான பயணமாக அவருடைய பயணங்களை ஆக்கி வைப்பாயாக. இல்லங்களிலிருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய மக்கள் அவருடைய பணிகள் அனைத்தையும் முடித்துவிட்டு சலாமத்தான முறையிலே இல்லம் திரும்ப செய்ய ரஹ்மானே. வெளிநாடுகளிலே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மக்களுக்கு யா அல்லாஹ் அவர்களுடைய ரிஸ்கிலே பரக்கச் செய்வாயாக. அவர்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுப்பாயாக. ரப்புல் ஆலமீனான நாயனே யா அல்லாஹ், விவசாயங்களிலே பரக்கச் செய்வாயாக. வாழ்வாதாரங்களிலே பரக்கச் செய்வாயாக. கருணையாளனே யா அல்லாஹ், தொழில் துறைகளிலே பரக்கச் செய்வாயாக. வியாபாரங்களிலே பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீனத்திலே தங்களுடைய நாட்டுக்காக, தங்களுடைய இருப்பிடத்திற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு யா அல்லாஹ் உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், பைத்துல் முகத்தஸுக்காக வேண்டி போராடி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய இரத்த ஈமானிய சகோதரர்களுக்கு யா அல்லாஹ் எல்லா வகையிலும் உதவி செய்வாயாக. அவருடைய தஜல்லியத்தை கொண்டு உதவி செய்வாயாக. وصلى الله على نبينا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.